Welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்கள். நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். லைவ்ல யாரும் இல்லை, நானாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு லைவ் போட்டேன். அதில் நம்ம சேனல் வீடியோஸ் பற்றின க ஒப்பீனியன் கேட்டிருந்தேன். அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. ரெகுலராக நம்ம சேனல் பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்குறோம். குக்கிங் வீடியோஸ் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த ரெசிபிஸ் பிடிச்சிருக்குது, இல்லை போரிங்காக இருக்குதா அப்படின்னு உங்களோட ஒப்பீனியன் கேட்டிருந்தேன். பார்க்கலாம், இப்போ லைவ் யாராச்சும் வர்றாங்களான்னு பார்க்குவோம். ஒரு வேளை எட்டு மணி ஆனதுனால யாரும் லைவ் வரலையா என்னன்னு தெரியலை. ஏன்னா நைட்டு டிஃபன் டைமு, டின்னர் டைமில் வர்றாங்களா தெரியல. லேடிஸ் எப்படியும் சீரியல் பார்த்துட்ருப்பாங்க. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மும்முகம் தா. விநாயகரோட வழிபாட்டு முறையில் ஒன்று. எந்த ஒரு செயலும் நம்ம ஆரம்பிக்கும்போது விநாயகரோட இந்த மந்திரத்தை சொல்லி ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கிறீங்களா லைவ்ல? ஒருத்தர் லைவ்ல இருக்கிறீங்க, உங்கள் பேர் சொல்ல முடியுங்களா? நான் பேசுகிறது கேட்குதுங்களா? வேலவன் சேடு ஹாய். சகோதரருக்கு வணக்கம். வேலவன்கிறது என்னோட மூத்தவங்களா இளையவங்களா எனக்கு தெரியல, இருந்தாலும் வணக்கங்க. தளபதி ஹாய் மேம். என்னோட நீங்கள் மூத்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா மகளேன்னு சொல்லலாம். என்னோட இளையவங்களா இருந்தீங்கன்னா அம்மானே சொல்லுங்கள். என்னை அம்மான்னு கூப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு லைவ்ல வர்றவங்க யாருக்காவது பிறந்த நாள் திருமண நாள் இருந்ததுன்னா அவங்களுக்கு மனசார வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். உங்களுக்கு பிறந்த நாள் திருமண நாள்லாம் வந்து நான் தெரிவிக்கணும், வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலில் உள்ள வீடியோஸ்க்கு கீழே உங்களோட பேர், ஊர், டேட்டு இதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணினீங்கன்னா லாங் வீடியோவில் இல்லைனாலும் ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுறேன். ஹாய் அக்கா, தளபதி ஹாய் அக்கா. ஆல்ரெடி நம்ம சேனலில் நீங்கள் வந்து பொண்ணுக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க இல்லையா? நன்றி தம்பி, நன்றி தம்பி. அண்ணன் தம்பி இல்லை, நீங்கள் ஒரு தம்பியாக நினச்சிக்கிறவங்கள கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு ரெசிபிஸ் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க இல்லையா? ஹாய். பத்து பேர் லைவ்ல இருக்கிறாங்க. ஆனால் கமெண்ட் பண்ணினது ரெண்டு பேர் தான். டெய்லி லைவ் வர்றதுக்கு இப்போ தான் நான் லைவ் போட ஆரம்பிச்சிருக்கிறேன். ஏன்னா நம்ம யூடியூப்பில் ஒரு பிம்பம் இருக்குது இல்லையா, கமெண்ட் பண்ணினா பேடாக கமெண்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு இது இருக்குது இல்லையா? நமக்கு அது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். நம்ம வயசுக்கு அப்படியெல்லாம் வார்த்தைகள் கேட்கணும்னா சங்கடமாக இருக்கும் இல்லையா தம்பி? அதனால தான் லைவ் வர்றதுக்கு தயங்கிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு அன்னைக்கு நம்ம பொண்ணோட மார்க் இதுக்கு லைவ் வந்தேன். சரி, இன்றைக்கும் லைவ் வரலாம். இன்னொரு விஷயம், லைவ் போட்டால் சீக்கிரம் நம்ம வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஒரு சின்ன ஒரு ட்ரை பண்ணியிருக்கிறேன். பார்க்கலாம். நமக்கு எப்போவுமே பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம அதை கொஞ்சம் உற்சாகமாக பண்ண முடியும். ஏன்னா சேனல் தொடங்கி ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. நம்ம சேனல் இன்னும் மானிட்டைசேஷன் ஆகலை. கண்டிப்பாக தம்பி, கண்டிப்பாக தம்பி. சகோதர உறவுகள்லாம் கிடைக்கணும்னா அதுக்கு ஒரு குடுப்பனை இருக்கணும் கண்டிப்பாக. எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம் தம்பி. சகோதர உறவு, தாய்மாமன் உறவுகள்லாம் கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஒரு குடுப்பனை இருக்கணும். அந்த விஷயத்துல எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தம்பி. உங்களுக்கு எத்தனை அக்கா தம் தங்கச்சி இருக்கிறாங்க தளபதி தம்பி? அம்மா என்ன பண்றாங்க? அப்பா என்ன பண்றாங்க? நீங்க எந்த ஊரு? கண்டிப்பா தம்பி உடையான் படைக்கஞ்சான். உண்மைதான் தம்பி. நான் இது எங்க ஊர் சைட்லயும் சொல்லுவாங்க. கண்டிப்பா. நீங்க எந்த ஊரு?
நீங்கள் என்னோட ரெசிபீஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு அது பிடிக்குமா ரெசிபீஸ்லாம்? என்னோட சமையல் வீடியோஸை உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? சமையல் வீடியோஸ் பார்த்துருக்கீங்களா? ஓ சரி, ஒரே பையனா? சரி தம்பி, சரி தம்பி. அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரே பையனுங்கிறதுனால மொத்த பாசமும் உங்கள் மேலே கொட்டி வளர்த்துருப்பாங்க. அதனால் அம்மா அப்பாவும் நல்லா பார்த்துக்கோங்க. சாப்பிட்டாச்சா? இனிமேல் தானா? ஒரே ஒருத்தர் தான் லைவ்ல இருக்கிறீங்க. அது நினைக்கிறேன் தம்பியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக யாராச்சும் லைவுக்கு வந்தீங்கன்னா ஹாய் சொல்லுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு சாரி ஆயிரத்தி எண்ணூறு பேர் இருக்கிறீங்க. லைவ்ல ஒருத்தரையுமே காணோம். கரெக்டான டைமில் லைவ் வரலையே என்னவோ தெரியல. பக்கத்தில் தான் கடைக்கு போயிருக்கிறாங்க, வருவாங்க. அவங்க ஒரு நாளைக்கு லைவுக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம லைவ் வந்து கரெக்டாக போடுறோமா என்னன்னு தெரிஞ்சுட்டு அவங்கள உட்கார வச்சு பேச வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். சாப்பிட்டாச்சா தம்பி? ஓ, நாகர்கோயிலா உங்களுக்கு? நல்ல ஊர், கிளைமேட் எல்லாம் நல்ல ஒரு ஊர். நல்லா அன்பாக பழகுறதுக்கு ஏற்ற மக்கள் அங்கே நாகர்கோயிலில்.
தம்பி ஒருத்தர் தான் லைவ்ல இருக்கிறீங்க, வேற மக்களையே காணும். நம்ம கரெக்டாக மக்கள் இருக்கிற நேரம் லைவ் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மக்கள் கொஞ்சம் வருவாங்க. அது க கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் ஆகும் நமக்கு அந்த டைம் கரெக்டாக தெரிகிறதுக்கு. எந்த டைமில் லைவ் போட்டால் மக்கள் வருவாங்க அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு அந்த டைமுக்கு லைவ் போட்டோம் அப்படின்னா மக்கள் வருவாங்க. எல்லாருமே இப்போ வேலை விட்டு களைச்சி வந்திருப்பாங்க. நைட்டு டிஃபன் ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, லைவ்ல யாரையுமே காணோம். நம்மளை இப்படி தனியாக புலம்ப விட்டாங்களே மக்கள். ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி தம்பி. இது இந்த வார்த்தைகளெல்லாம் கேட்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? கண்டிப்பாக. இதெல்லாம் நான் வணங்குற சிவபெருமான் கொடுத்த வரம். அதுதான். கவலைப்படாத, உங்களை உனக்கு நான் உனக்கு துணையாக நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார் கடவுள். ஒவ்வொருத்தங்களாம் லைவ் போட்டாக்கா மட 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 மடன்னு மெசேஜ் வாசிக்க முடியாத அளவுக்கு லைவ் போகுது. நமக்கு இன்னும் அந்த அளவுக்கு முன்னேறலை நம்ம, அப்படித்தான் சொல்லணும். நான் தைரியம்லாம் கிடையாதுப்பா, கொஞ்சம் அனுபவம், வயசு போக போக அனுபவம் மட்டும்தான், பெரிய தைரியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. வயசு வயசு ஐம்பது ஐம்பது ஆயிடுச்சு. அனுபவம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த அனுபவத்தில் வந்தது தான் கொஞ்சம் தைரியம், அவ்வளோதான். பெரிய தைரியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நேற்று பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ போட்டிருந்தேன், பார்த்தீங்களா தம்பி? நீங்கள் உங்கள் பர்த்டேல எப்படி கொண்டாடுவீங்க? என்ன பேசுறதுன்னு தெரியாமல் ஏதோ பேசிகிட்டு இருக்கிறேன்.
மூணு பேர் லைவ்ல இருக்கிறாங்க. ஆனால் யாரும் கமெண்ட் பண்ணுறதில்ல. தம்பி மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறாப்படி. உங்களோட காஃபி வீடியோ, ஆ ஆமாம், அது ஒரு ஷார்ட்ஸு. சிலப்போ நம்ம அப்படி லோன்லியாக ஃபீல் பண்ணுறப்போ எல்லாருக்கும் அந்த ஒவ்வொரு வயசுக்கு கடந்து வரும்போது ஒரு லோன்லினஸ் வரும் இல்லையா? அப்போது அந்த டைமில் தான் அந்த ஷார்ட்ஸ் எடுத்து போட்டிருந்தேன். நிஜம்தான். சின்ன வயசில் வந்து நமக்கு தெரியாது, ஒரு கவலை தெரியாது. அம்மா அப்பா இருக்கிறாங்க, அக்கா தம்பி இருக்கிறாங்க அப்படின்ட்டு போயிடும். வயசாகிறப்போ கொஞ்சம் ஒரு சில நேரங்கள்ல அந்த மாதிரி வரும், தனிமைன்னு ஒன்று வரும் இல்லையா? அப்போது வந்து ஏதோ ஏதோ மனசு போட்டு கவலை, நம்மளை அறியாமையே மனசு கவலைப்படுத்தும். அது என்ன கவலைன்னு சொல்ல தெரியாது நமக்கு. அந்த மாதிரி டைமிங்கில் ஒரு காஃபி கப்போட வீட்டில் பைரவா இருக்குது, டைகர் ஜிம்மி எல்லாம் இருக்கிறதுனால அவங்களோட அப்படியே விளையாடிட்டு கொஞ்சம் அந்த படியில் உட்காந்துருப்போம். ஏன்னா வீட்டு பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் போயிடுவாங்க. வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து ஜோதிடர், ஜாதகம் பார்க்க ஆள் வருவாங்க. அப்போ அவங்க பிஸி ஆகிடுவாங்க. நம்ம மட்டும்தானே வீட்டில் வேலை பார்ப்போம். ஆனாலும் ஏதோ ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால தான் எனக்கு தெரிஞ்சது சமையல் மட்டும்தான். அதை நான் அவங்க எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் சமையல் வீடியோ சேனல் ஆரம்பித்தது. ஏன்னா மற்றபடி நமக்கு பேசுறதுக்கெல்லாம் தெரியாது, சும்மா கதை அளந்து விடுறதுக்கெல்லாம் தெரியாது. அதனால தான் குக்கிங் சேனல் ஆரம்பித்தது. குக்கிங் சேனல் ஆரம்பித்து பிக்கப் ஆகிறது கஷ்டம்னு தெரியும். ஏன்னா நிறைய எடிட்டிங் மற்றவங்க பண்ணுவாங்க, நமக்கு அந்த அளவுக்கு எடிட்டிங் எல்லாம் தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச எடிட்டிங் போட்டுட்ருக்கிறேன். எடிட்டிங் வச்சு நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இன்னொன்று, சேனலுக்காகன்னு சமையல் பண்ணுறது கிடையாது. வீட்டில் அன்னைக்கு என்ன சமைக்கிறோமோ அதைத்தான் நம்ம அதைத்தான் நம்ம வந்து ஷேர் பண்ணுறது. அதனால் பெரிய அளவில் ரீச் இல்லை. இப்போ நம்ம வீட்டில் பைரவா குட்டி இருக்கிறான் இல்லையா, அந்த பைரவா குட்டி வீடியோஸ் ரீச் ஆன அளவு கூட நம்ம சமையல் ரெசிபி வீடியோ ரீச் ஆகிறது இல்லை.
யாருமே லைவ்ல இல்லை. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே மக்கள் லைவுக்கு வருவாங்களா தெரியல. நேரம் ஆகும்போது எப்படி லைவுக்கு வருவாங்களான்னு தெரியல இல்லையா? என்னன்னா நமக்கு மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு, கொஞ்சம் வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ஆசைகள்லாம் இருக்குது. நமக்குன்னு எதுவும் செஞ்சுக்கலனாலும் இந்த தெருவில் இருக்கிற குட்டிகளுக்கு வாரத்துக்கு ஒரு மூணு நாளாவது நல்லா கறி சோறு போடலாம். அப்புறம் ப்ளூ கிராஸ்க்கெல்லாம் கொஞ்சம் மாதம் மாதம் ஒரு அரிசி எதையோ ஒன்று வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக தம்பி, அக்கா நான் இருக்கிறப்பா, கவலைப்படாத கண்ணா. எப்போவுமே அக்காவாக நான் இருப்பேடா கண்ணா. அதனால தான் மானிட்டேஷன் எப்போ ஆகும், பணம் வந்துச்சுன்னு சொன்னால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். அதுதான் இப்போ கோயிலுக்கே போகிறதுனால மாமா எதிர்பார்த்துட்டு போகணும் இல்லையா? அது இல்லாமல் நம்ம கையிலேயே காசு இருந்துச்சுன்னா நம்ம கோயிலுக்கு போகும்போது சாமிக்கு எதாவது வாங்கிட்டு போகலாம். தெருவில் இருக்கிற குட்டிகளுக்கு நம்ம வயிறார சாப்பாடு போடலாம். ப்ளூ கிராஸுக்கு மாதம் மாதம் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு ஆசை இருக்குது. அப்புறம் குழந்தைகள் இல்லத்துக்கு வருஷத்துக்கு ஒரு டைமு ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னு ஆசை இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் இருக்குது. வீட்டில் நம்மளோட குழந்தைங்க பிறந்த நாள், ஹஸ்பண்டோட பிறந்த நாள் இப்படியெல்லாம் வரும்போது முதியோர் இல்லத்துக்கோ இல்லை குழந்தைகள் இல்லத்துக்கோ ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னு ஆசை இருக்குது. அதெல்லாம் செய்யணும்னா எப் எல்லாத்துக்குமே ஹஸ்பண்டை எதிர்பார்த்து இருக்கக்கூடாது இல்லையா? அப்படி சொந்தமாக ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. லைவ்ல யாரும் வரலை. பார்க்கலாம், ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து போட்டோம் அப்படின்னா எந்த டைமில் மக்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவர் பண்ண முடியும். ஓகே தம்பி, பாய் தம்பி. இதோட லைவ் முடிச்சுக்கிறேன். ஏன்னா ஒருத்தருமே இல்லை லைவ்ல.
ஓகே, இது வரைக்கும் லைவ்ல இருந்ததுக்கு தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நம் நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கிறாங்கப்பா. அவங்கவுங்க எல்லா கிளாஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் அவங்களுக்கெல்லாம் இப்போது சிபிஎஸ்சிங்கிறதுனால ப்ராஜெக்ட் ஒர்க்கு, கிளாஸ் ஒர்க் எல்லாமே இருக்குது. நான் ஆல்ரெடி பதினஞ்சு இருபது நாள் கிளாஸ் போனதுனால அவங்களுக்கெல்லாம் எழுதுகிற வேலை எல்லாமே இருக்குது. அதனால் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்குறாங்க. சரி தம்பி, ரொம்ப நன்றி. உடம்பு பார்த்துக்கோங்க, சாப்பிடுங்க டைமுக்கு, அம்மா அப்பாவை நல்லா கவனிச்சுக்கோங்க. இனி அடுத்து எப்போ லைவ் போட முடியும்னு பார்த்து நான் லைவ் போடுறேன். ரொம்ப நன்றி தம்பி. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு லைவ்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.